ஊழலுக்கு எதிரான அரசாங்கத்தை உருவாக்குவோம் என்று தற்பொழுதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய வாக்குறுதி அல்லது கொள்கை என்று கூட சொல்ல முடியும். இதற்கு அமைவாக பல நடவடிக்கைகள் வந்து அவருடைய ஆட்சியின் பொழுது தற்பொழுது நிறையவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது ஒரு சில விமர்சனங்கள், அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்துக்கு எதிரான விமர்சனங்கள் என்பதும் வந்து மக்களால் தற்பொழுது மக்களாலும் பல அரசியல்வாதிகளினாலும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதுகள் என்னதான் ஒரு பக்கம் இருந்தாலும், அதாவது விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த ஊழலுக்கு எதிரான மோசடிகளுக்கு எதிரான சம்பவங்கள் என்றது சட்ட நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. அதுலேயும் குறிப்பாக அந்த பதவி பார்த்து அல்லது இவர்கள் முன்னாள் பிரமுகர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தும் அவர்களை விட்டு வைக்காமல் அவர்கள் மீதும் இந்த நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய குடும்பம் வந்து கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாகவே சிக்கியிருக்கிறார்கள் என்று கூட சொல்ல முடியும். ஏனென்றால் எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு அடிதான் என்கின்ற மாதிரியாக எல்லா பக்கத்தாலேயுமே அவர்கள் மீது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில தற்பொழுது அவருடைய மகன்களான இருவருக்கு வந்து ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்குன்னு கூட சொல்ல முடியும். அதில் ஒருவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இன்னொருவருக்கு எதிராக அவரினுடைய கல்வி தகமையை, அதாவது சட்டக்கல்லூரியில் அவர் மேற்கொண்ட அந்த பரீட்சைகள் தொடர்பாகவே மீண்டுமாக விசாரணை ஆரம்பிக்கப்பட இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விவரங்கள் குறித்து, அதாவது யார் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல், யாருக்கு இந்த கல்வி தொடர்பான விசாரணைகள் என்று சொல்லியும் அதன் பின்னால் இருக்கக்கூடிய விவரங்கள் பற்றியும் நாங்கள் முழுமையாக பார்க்க போகின்றோம். அதனையும் விட முக்கியமாக முள்ளிவாய்க்கால் நினைவு முற்ற வளாகத்துல வந்து முன்னாள் போராளி ஒருவர், ஒரு காலை இழந்த ஒரு முன்னாள் போராளி ஒருவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் அப்படி என்று சொல்லி ஒன்றினை ஆரம்பித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 10 கோரிக்கைகளை முன்வைத்து அவர் இந்த சாகும் வரைக்குமான உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்திருக்கிறார். ஆகவே அது தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த தகவல்கள் தொடர்பாக நாங்கள் பார்த்தோமானால் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் யார் மீது, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய எந்த மகன் மீது அப்படின்னு சொல்லி கேட்டால் எல்லாருமே உடனடியாகவே சொல்லிவிடுவீர்கள். அதாவது ஒருவேளை யோஷிதவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக யோஷித ராஜபக்ஷ அவர்கள் மீது தான் இந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அவர் மீது மட்டுமல்லாமல் அவருடைய பாட்டியான டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்க அவர்கள் மீதும் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது கொழும்பு உயர் நீதிமன்றத்துல சட்டமா அதிபர் இந்த பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழே தான் இந்த குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் செய்திருக்கின்றார். எது தொடர்பாக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குறித்த இருவரும், இந்த யோஷித ராஜபக்ஷ அவர்களும் அவருடைய பாட்டியாரும் கடந்த 2012ஆம் ஆண்டு மற்றும் 2015ஆம் ஆண்டுகளுக்கு இடையில ரத்மலானை மற்றும் தெஹிவளை பகுதிகளில் இருக்கக்கூடிய ஸ்ரீமல் வத்த உயனவில வந்து 8 பில்லியனுக்கும் அதிக மதிப்பிருக்கக்கூடிய நிலங்கள் மற்றும் சொத்துக்களை வந்து கையகப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அந்த இடங்களை வந்து அந்த சொத்துக்களை வந்து எவ்வாறு கையகப்படுத்தினார்கள் என்று சொல்லி அவர்கள் வெளியிட தவறியதற்காகத்தான் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப எவ்வாறு கையகப்படுத்தினார்கள் என்று கேட்டால் அவர்கள் அங்கே சென்று பதிந்தார்கள், இங்கே சென்று பதிந்தார்கள் அப்படி என்றெல்லாம் கிடையாது. அதாவது அதனை கையகப்படுத்துவதற்காக அவர்கள் செலவழித்த அந்த பணத்தொகை இருக்கின்றது தானே, அதனை கையகப்படுத்துவதற்காக அவர்கள் எவ்வாறு பணத்தினை பெற்றுக் கொண்டார்கள் என்பதற்கு வந்து சரியாக அவர்கள் விளக்கம் கொடுக்க தவறியதனால தான் இதற்கு எதிராக பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ததாக சட்டமா அதிபர் வந்து விளக்கம் தெரிவித்திருக்கின்றார். அதே சமயம் இந்த வழக்கு தொடர்பாக அண்மையிலே யோஷித ராஜபக்ஷ அவர்கள் கைது செய்யப்பட்டு அதன் பின்னராக அவர் பிணையிலே செல்ல அனுமதிக்கப்பட்டு இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்று அவருக்கும் அவரது பாட்டிக்கும் இந்த வழக்கு தொடர்பாக அவர்கள் இனிமேல் வெளிநாடு செல்வதற்கு தடை என்று சொல்லி வெளிநாட்டு பயண தடையும் வந்து நீதிமன்றத்தினால விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சட்டமா அதிபரினுடைய அறிவுறுத்தல்களுக்கு கீழே பண மோசடி வழக்கிலையும் யோஷித ராஜபக்ஷ மற்றும் டெய்சி ஃபாரஸ்ட் வைத்திருந்த 59 மில்லியன் கூட்டு கணக்கு, அதாவது இந்த பண மோசடி என்றதை தாண்டி இந்த சொத்துக்களை அவர்கள் சேர்ப்பதற்கு எவ்வாறு பணத்தினை எடுத்தார்கள் என்றதையும் தாண்டி அவர்கள் இருவரும் சேர்ந்து 59 மில்லியன் கூட்டு கணக்கின் ஒன்றினையுமே வைத்திருந்திருக்கின்றார்கள். ஆனால் அங்க இருந்த அந்த பணம் தொடர்பாக எவ்வாறு அது வந்தது, அந்த பணம் எங்கிருந்து இவர்களுக்கு வருமானமாக வந்தது என்கின்ற சரியான நியாயமான ஆதாரத்தை வழங்க தவறியதாலையும் இவர்களுக்கு எதிராக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஒரு கணக்கின் அடிப்படையில தான் ஒரு சந்தேக நபராக அவருடைய பாட்டியாரும் பெயரிடப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமின்றி இந்த வழக்கு தொடர்பாக, குறிப்பிட்ட இந்த ஒரு மோசடி வழக்கு தொடர்பாக தொடர்புடையவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் அனைவர் மீதுமே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் அப்படின்னு சொல்லி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அதே சமயம் இவ்வாறு ஒரு மகனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்ல சொன்னால் மற்றைய நபருக்கு, அதாவது மற்றைய மகன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வேறு யாரும் கிடையாது, தற்பொழுது இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தான். அவருக்கு வந்த சிக்கல் என்பதுதான் இந்த பரீட்சை தொடர்பான ஒரு விசாரணை என்பது. அதாவது உங்கள் அனைவருக்கும் தெரியும், அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் என்றதையும் தாண்டி அவர் ஒரு வழக்கறிஞரும் கூட, ஒரு லோயரும் கூட. அவர் வந்து இலங்கை சட்டக்கல்லூரியிலே தன்னுடைய பரீட்சைகளை முடித்து முடித்த ஒருவர். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற தேர்வில் அவர் பங்கேற்றது தொடர்பாக பல முறைகேடுகள் நடைபெற்றதாக தான் குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கின்றது. அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறையினர் வந்து தற்பொழுது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது எங்கிருந்து ஆரம்பித்தது அப்படின்னு இந்த விசாரணை இவர்கள் எடுக்க வேண்டி வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, பாஸ்டன் லங்கா சமூக ஊடக வலையமைப்பில வந்து ஒரு நேர்காணல் ஒன்று ஒலிபரப்பாகின்றது. அந்த நேர்காணல்ல ராஜபக்ஷ அவர்களினுடைய தேர்வில, நாமல் ராஜபக்ஷ அவர்களினுடைய தேர்வில முறைகேடுகள் நடந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த நேர்காணலுக்கு பிறகு அந்த இடத்திலே சுட்டிக்காட்டப்பட்டதன் பின்னராக மோசடி, ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் இயக்கம் வந்து குற்றப்புலனாய்வுத்துறையினரிடம் முறையிட்டிருக்கிறார்கள். அதன் பின்னராகத்தான் இது தொடர்பான நடவடிக்கைகளை, இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறதாக போலீசாரும் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில இந்த இவருடைய சட்டக்கல்லூரி பரீட்சையில என்ன முறைகேடுகள் இருந்தாலும் அது தொடர்பாக விசாரிக்கும்படியாக குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் இந்த முறைப்பாட்டை முழுமையாக விசாரிக்கும்படியாகவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதில் போலீஸ் மா அதிபர் வந்து உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக இந்த இரண்டு மகன்களுக்குமே தற்பொழுது பிரச்சனையை தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் தற்பொழுது அவர்கள் மீது குற்றப்பத்திரிகையோ அல்லது விசாரணையோ முன்னெடுக்கப்பட்டாலும் இதிலேயே இறுதியில் அவர்கள் குற்றவாளிகள் தான் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்படுவார்களா என்று கேட்டால் நிச்சயமாக அதுக்கு பதில்கள் யாரிடமும் இல்லை. ஏனென்றால் இது நடந்திருக்கின்றது, இது நடக்கப் போகிறது அப்படி இப்படின்னு சொல்லுகின்றார்களே தவிர, ஆனால் இது எதற்குமே முடிவு என்ன என்றதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது நிச்சயமாக கண்ணுக்கட்டா தூரத்தில் இருப்பது போன்றுதான் இருக்கின்றது. பார்க்கலாம், இவர்களுடைய குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு இவர்கள் குற்றவாளிகள் ஆக்கப்படுவார்களா, இல்லை என்றால் இவர்களும் வழமை போன்றே பழைய, அதாவது பல பேர் தங்களுடைய பதவிகளை வைத்து வெளியிலே வருவது போன்று இவர்களும் இலகுவாக வெளியிலே வந்து விடுவார்களா என்பதில் அவற்றையுமே பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயம் மற்றைய விடயம் ஒன்றாக நான் சொல்லியிருந்தேன். அதாவது மற்றைய விடயம் என்பதை விட முதன்மையான ஒரு விடயம் என்று கூட சொல்ல முடியும். அதாவது முன்னாள் போராளி ஒருவர் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்ற வளாகத்துல 10 கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் காலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 14ஆம் தேதியாகிய இன்றைய தினம் காலை ஒரு சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருக்கின்றார். அந்த போராட்டத்துல அவர் 10 கோரிக்கைகளையும் கூட அவர் அங்கே முன்வைத்து தான் அந்த போராட்டத்தினை ஆரம்பித்திருக்கின்றார். அதில் இலங்கை என்பதையும் தாண்டி முழு உலக நாடுகளினுடைய கவனத்துக்கு என்று சொல்லி தன்னுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார். ஆகவே இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அல்லது இவர் சாகும் வரை உண்ணாவிரதம் என்பது வந்து இது வெற்றி பெறுமா என்று சொல்லி நிறைய பேர் எதிர்பார்க்கலாம். ஆனால் நிச்சயமாக ஒரு தனி மனித குரல் வந்து எந்த அளவுக்கு மக்கள் இணைத்தால் அதனை பாரிய அளவு போராட்டமாக முன்னெடுப்பார்கள், இல்லாட்டி அவரை எங்கு கொண்டு சேர்ப்பார்கள் என்றது வந்து என்பதற்கு வந்து ஒரு உதாரணமாக அண்மைய காலத்தில் நடந்த ஒரு விடயம் கூட உங்களுக்கு தெரியும். ஒரு வைத்தியசாலை பிரச்சனை தொடர்பாக ஒரு தனிநபராக முன்னெடுத்த ஒரு விடயம் என்பது இன்றைக்கு அவரை பாராளுமன்ற உறுப்பினராக ஆக்கிய அளவுக்கு மக்களினாலே அந்த ஆதரவு இருக்கின்றது என்றால் நிச்சயமாக இவருடைய கோரிக்கைகள் சரியாக இருக்கும் பட்சத்துல இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது வெற்றியாகவும் மாறலாம், இல்லை என்றால் தோல்வியாகவும் மாறலாம். ஆகவே இந்த ஒரு உண்ணாவிரத போராட்டம் குறித்த அந்த 10 கோரிக்கைகளை நான் இங்கே உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்றேன். நீங்களும் அவற்றை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த போராட்டம் தொடர்பானதும் இதற்கு முதல் சொன்ன செய்தி தொடர்பானதும் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருப்பினும் அவற்றை கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.